அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் பூரியும் அதுக்கு ச சென்னாவும் செஞ்சுருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம். வந்து சென்னா வந்து நான் நைட்டு ஊற வச்சுட்டேங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சி நான் வந்து குக்கரில் போட்டிருக்கேன். தண்ணி அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து ஒரு நாலு விசில் வச்சு வேக வைக்கணுங்க. அது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். பூரிக்குள்ள மாவு, கோதுமை மாவு ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். ரவா வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு மேஜை கண்டி இருக்கும், அது சேர்த்துக்கிறேன். ரவா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரவா எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா நம்ம பூரி செஞ்சவங்க உப்பி வரும் நல்லா. தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லா பூரி உப்பி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக பிசையணும். எடுத்தோடனே தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாதுங்க. இப்போ நல்லா டைட்டாக பிசைஞ்சு ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அதுக்குள்ளே சென்னா ரெடி பண்ணிடலாம். சென்னா வெந்துடுச்சுங்க. இன்னொரு சட்டியை வச்சுருக்கிறேன் அடுப்பில். ஆயில் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், அன்னாசி முக்கு, கல்பாசி, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு. எல்லாத்தையும் கண்டிப்பாக வாங்கி சேர்த்துக்கணும். பல்லாரி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். உப்பு இது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். தக்காளி வந்து ஒரு தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன்.
மிளகாத்தூள் ஒன்றே ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேங்க. இப்போ வெந்து வந்துடுச்சுங்க சென்னா. எடுத்து பார்த்தா அப்படியே அப்படியே கையில் மாவு மாதிரி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இப்போ தேவையான மசாலா பார்த்துக்கலாங்க. சென்னா மசாலா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சென்னா மசாலா இல்லைனாக்கா கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையானது சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மூடி போட்டு வேக விடுவாங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணியெலாம் வற்றிடுச்சு. எலுமிச்சம்பழம் பாதி பழம் பிழிஞ்சு விட்றேன். இப்போ சின்ன தாளிப்பு ஒன்று இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்கல, பெருஞ்சீரகமும் சேர்க்கல. அதை இப்போ சேர்த்து நான் இப்போ சேர்க்க போகிறேன். தாளிப்பு காண்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். நல்லா பொரியுது, சோம்பு பொரியுது நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு மணம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் வந்து சென்னாவில் சேர்த்துக்கிறேன். நமக்கு சென்னா ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கிறேன். மல்லி எல்லாம் கொஞ்சம் தூவிட்டுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பூரிக்கு சென்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு சென்னா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பூரி பூரி செய்கிறது காமிக்கிறேன். மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. சின்ன சின்ன வழியாக போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மேம் மாவு சேர்த்து நம்ம ரவுண்டாக சே ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். பாருங்கள், இப்படி இருக்கணும். எண்ணெயில் பொரிக்கிறத நான் பார்க்கலாம். சட்டியில் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரியை இப்போ போட்டுக்கிறேன். பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள். நம்ம ரவா சேர்த்தனால நல்லா உப்பி வந்து சீக்கிரமாக வத்தியும் போகாதுங்க, அப்படியே உப்பி இல்லாம அப்படியே இருக்கும் பூரி. கண்டிப்பாக மாவு வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. பூரி மாவு குழைக்கக்குள்ள டைட்டாக குழச்சிக்கணும். ரவாவும் சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க, நமக்கு சென்னா ரெடி ஆகிடுச்சு, பூரியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.